அங்கே போயிட்டு வந்த பலரும் வந்து பல உபாதைகளுக்கு ஆளானாங்கிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க. அந்த மாநாடுகளில் சேர்கள் உடைக்கப்பட்டது, அப்புறம் வந்துட்டு அந்த ஏறி தவி குதிக்காமல் இருக்கிறது, கிரீஸ் தடவப்பட்டது, இந்த மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் நடக்குது.
சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாக, அதுவும் சனிக்கிழமை மாலை வேளையில் வெயில் தாழ்ந்த பிறகு அப்படின்ற அறிவிப்பெல்லாம் மக்களுக்காகவா இல்ல விஜய்க்காகவா?
இல்லை, முதல்ல இந்த ஷெட்யூல் பார்த்தோன்னே இந்த சித்த வைத்தியர்கள்லாம் வந்து ஊர் ஊருக்கு பிரச்சாரம் போவாங்க. பிரதி மாதம் சனிக்கிழமை ஆறு மணிக்கு அஜந்தா லாட்ஜ், பிரதி மாதம் சனிக்கிழமை ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு அஜந்தா லாட்ஜ் வந்து வஉசி ரோடு தூத்துக்குடி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை ஒரு ஊருக்கா விஜயம் பண்ணுறேன், சித்த வைத்தியர்கள் மாதிரி போகிறேன், ஜோசியர்கள் மாதிரி போகிறேங்கிற மாதிரி தான் பார்க்குது. அரசியல் கட்சி கூட்டத்துக்கு ஒரு கால அளவே கிடையாது. ஃபுல் ஃபிளெக்ஸ்டாக அவர் ஒன்றும் இன்னைக்கு வரைக்கும் இறக்கல. பார்ட் டைம் பாலிட்டிஷியனாக தான் இருக்கிறார். அது பார்ட் டைம் கூட சொல்ல முடியாது, வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் தான் பாலிட்டிஷியனாக தான் இருக்கிறார். இப்போ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அப்படின்னா நீங்கள் திருமாவளவன் எடுத்துக்கணும். அவருக்குன்னு ஒரு தனி குடும்பம் கிடையாது, அவருக்கு தனியாக வீடு கிடையாது, ஒரு கட்சி ஆஃபீஸ்லாம் தங்குறாரு, ஒரு பாட்டு பாடுவார், இது போதும்.
கதை
கதை சொன்னால் கதையும் சொல்லுவார். கதை திரைக்கதெல்லாம் போனது கூட யாராவது ஒரு சீரியல் டைரக்டர் தான் எழுதி கொடுத்துருக்காரு போல. சிங்கம் எப்போயா தான் வெளியே வரும், புலி எப்போயா தான் வெளியே வரும் அப்படின்னு மாதிரி இந்த படத்தில் இதுலேயும் இந்த இந்த படம்னே வருது பாருங்க. பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா கையில் காப்பு போட்டுக்கணும், கருப்பாக இருந்தாலும் இங்கே வந்து வெளியே அடிச்சுக்கணும், ஒரு நாலஞ்சு ரீல்ஸ் போடணும், முடிஞ்சால் டான்ஸ் ஆட தெரிஞ்சால் கூடுதல் தகுதி. இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் டிவிகேல இமீடியட்டாக மெம்பர் ஆயிடலாம்.
கண்டிப்பா.
கட்சியை ரன் பண்ண போறாரா இல்லை கட்சியை கழிச்சிட்டு நடிக்க நடிக்க துபாய்க்கே திருப்பி போயிடலாமா அப்படிங்கிறத கிளி இருபத்தி ஆறு தேர்தல் எடுத்து போகிற சீட்டை வச்சு தான் விஜயினுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கு. அரசியல் தொடர்பான உரையாடல்களை கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. அதுக்கு வந்து மிகப்பெரிய தடையாக காவல்துறையும் திமுக அரசாங்கமும் இருக்கு அப்படின்னு ஒரு பிரதான குற்றச்சாட்டை புஸ்ஸி மற்றும் அந்த கட்சியை சேர்ந்த பல பேர் வச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது, அரசியல் கட்சிகள் இருக்குது, சாதி சங்கங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் மாநாடு நடத்துகிறாங்க, கூட்டங்கள் நடத்துகிறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறாங்க, அரசாங்கத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்துகிறாங்க. ஏன் இவங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு இவ்வளோ கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் தான். நம்ம கண்கூடாகவே பார்க்குறோம். ரெண்டு மாநாடு நடந்துச்சு, ஒன்று விக்கிரவாண்டியில், ஒன்று மதுரையில். இந்த ரெண்டு மாநாட்டிலையும் கிட்டத்தட்ட இந்த மாநாட்டில் முதல் மாநாட்டில் ரெண்டு பேர் இறந்து போனாங்க, அந்த மாநாட்டிலையும் சிலர் காயப்பட்டாங்க, இறந்து போனாங்க. அங்கே போயிட்டு வந்த பலரும் வந்து பல உபாதைகளுக்கு ஆளானாங்கிற மாதிரி நிறையா சொல்கிறாங்க. அந்த மாநாடுகளில் சேர்கள் உடைக்கப்பட்டது, அப்புறம் வந்துட்டு அந்த ஏறி தவி குதிக்காமல் இருக்கிறது, கிரீஸ் தடவப்பட்டது, இந்த மாதிரி நிறைய அசம்பாவிதங்கள் நடக்குது. அப்போ திருச்சி மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஒரு மையப்பகுதியில் பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, பாலக்கரைங்கிற மாதிரி முக்கியமான இடங்கள்ல இவங்க வந்து அனுமதி கேட்குறாங்க. அப்படிங்கும்போது ஒன்றும் பக்குவப்படுத்தாத, அரசியல்படுத்தாத ஒரு ரசிகர் கூட்டத்தை பின் வைத்திருக்கக்கூடிய விஜயை நம்பி கொடுக்குறப்ப பொதுமக்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது. அங்கே ஆஸ்பத்திரி இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. அது சனி ஞாயிறுகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக திருச்சியை சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்க மக்கள் அந்த மக் அந்த கிராம நகரத்துக்கு வருவாங்க. அந்த மாதிரி யாருக்கும் பொதுமக்களுக்கு பெருசாக பாதிப்பு வந்துடக்கூடாது. எல்லாவற்றையும் மீறி அவர்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் இருக்குது. ஏன்னா அவர்கள் கட்டுப்படுத்த முடியாத, இன்னும் பக்குவப்படுத்தாத, அரசியல்படுத்தாத ஒரு ராவான ஒரு கூட்டமாக தான் இருக்காங்க. அவர்களை வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி முக்கியமான இடங்கள் நடக்கிறப்ப எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல ஒரு எல்லாருக்கும் உள்ள அக்கறை தான். இப்போ ரெண்டு பேரும் அன்றைக்கி அந்த கூட்டத்தில் இறந்து போனாங்கன்னா விஜய்க்கு என்ன ஆச்சு? அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். இன்றைக்கி அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொன்னாரா, இல்லை அது நிதி உதவி பண்ணாரா, இல்லை அந்த குடும்பத்துக்கு ஏதாவது இது பண்ணாங்களான்றது தெரியாது. இது வரைக்கும் போகல. அப்படிங்கும்போது அவர் கிளம்பி போயிடுவார். அவர் வேனில் ஏசி போட்ட வேனில் உட்காந்துட்டு பத்து பவுன்சர்ஸோட சுற்றி வந்து கையை காமிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிடுவார். அதை பார்க்கக்கூடிய கூட்டத்துக்கு இடையூறுகளாக இருக்குது, அவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்குது, பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான். ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்காங்க, எத்தனையோ அரசியல் கட்சி இருக்காங்க.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, சனிக்கிழமைகள்ல இந்த அதாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாக, அதுவும் சனிக்கிழமை மாலை வேளையில் வெயில் தாழ்ந்த பிறகு அப்படின்ற அறிவிப்பெல்லாம் மக்களுக்காகவா இல்ல விஜய்க்காகவா?
இல்லை, முதல்ல அதில் ரெண்டு இருக்கு. சனிக்கிழமைங்கிறது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வருடம் முழுவதுமே சனிக்கிழமை லீவு அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது ஆல்ரெடி இதை பார்த்துட்டு தான் அந்த டேட்டு போட்டிருப்பாரு நினைக்கிறேன். அப்போ அந்த அவருடைய நண்பா நண்பர் பள்ளி நண்பர்கள் வந்து வரணுங்கிறதுக்காக சனிக்கிழமை வச்சிருப்பார்.
சார் அது ஓட்டா மாறாதே சார்,
இல்லை, அங்கே பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கிறாங்க. என்ன
கூட்டம் காட்டணுன்றதுக்கு.
ஆமாம், சனிக்கிழமை வந்து பள்ளிகள் விடுமுறை, இந்த வருடம் முழுவதுமே சனிக்கிழமை பள்ளிகள் விடுமுறைங்கிறது அவர் ஒரு அவங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அறிக்கை. அதை பார்த்துட்டு தான் அவர் அந்த கூட்டத்தை வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சனிக்கிழமைனா அந்த நண்பா நண்பிகள்லாம் ஸ்கூல் லீவு வீட்டில் இருப்பாங்க, வந்துடுவாங்க அப்படிங்கிறதுனால அதுக்கு அவர்களுக்கு வசதியாக வச்சிருக்கலாம். ரெண்டாவது, இந்த சாயங்காலம் அப்படிங்கிறது ஆறு மணிக்கு முன்னாடியா ஆறு மணிக்கு பின்னாடியாங்கிறது ஒன்றும் டைம்லாம் சொல்ல, சனிக்கிழமைன்னு சொல்லியிருக்கிறார். இல்லை, சனிக்கிழமைனா ஆறு மணிக்கு முன்னாடியா ஆறு மணிக்கு பின்னாடியாங்கிறது தெரியல. இப்போ ஆறு மணிக்கு மேலே அவர் எந்த நிகழ்ச்சியும் அட்டன் பண்ணுறது இல்லை, ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாது, ஆறு மணிக்கு மேலே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது சில பழக்க வழக்கங்கள்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இல்லைங்க அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு சில தகவல் சொல்கிறாங்க. இது ரெண்டையுமே தள்ளிட்டு ஆறு மணிக்கு மேலே இது வரைக்கும் ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்துருக்காரான்னு பார்த்தா ஷூட்டிங் கூட ஒரு ஆறு மணிக்கு மேலே கலந்துக்கிற மாட்டேங்கிறார். சினிமா ஷூட்டிங் கூட nine to six call sheet தான்.
அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் ஏதாவது ஒளிஞ்சிருக்குன்னு.
காரணம் இருக்கான். இப்போ நம்ம அவங்க பல பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதை நம்ம அவரை அவ்வளோ ஈஸியாக புறந்தள்ளிட்டு போக முடியாது. உடல்நிலை காரணமா இல்லை வேறு எதாவது பழக்க வழக்கம் காரணமா ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆறு மணிக்கு மேலே இந்த நிகழ்ச்சி நடக்கிறத மட்டும் நம்ம கண் கூட பார்க்குறோம்ல. அரசியல் கட்சி கூட்டங்கள்ல வந்து மாலை நேரங்களில் தான் போடுவாங்க. அந்த காலங்களில் டிவி கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது. அப்போல்லாம் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் மைக் செட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டு அது மக்களை திரட்டி ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் சிறப்பு பேச்சாளர்கள் பேசுவாங்க. திமுக அதிமுக கூட்டங்கள் கமிஷன்
இல்ல, இந்த கால அளவுலை வைத்து நம்ம எந்த ஒரு அரசியல் கட்சிகளுடைய அந்த எழுச்சி பயணம் இப்போ எடப்பாடியார் நடத்துறாரு, முப்பது நாள்ல எழுபத்தி நான்கு தொகுதிகளை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. கால அளவைன்னு எதுவுமே நிர்ணயம் பண்ணல. போற இடங்கள்ல முன்ன பின்ன இருக்கும், பேசக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல பதினைந்து நிமிடம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டு இது பண்றதெல்லாம் எப்படி சார் டைலாக்கா இது?
இல்லை, ஒன்றும் ஒன்றும் அரசியல் அவர் பக்குவப்படலை. பொதுக்கூட்டங்களில் போகிறீங்க, இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகிறோம், மக்கள் வெள்ளமாக இருக்கும், திடீர்னு மக்கள் நிப்பாட்டி குழந்தைக்கு பேர் வைங்கன்னு சொல்லுவாங்க, திடீர்னு மக்கள் வந்து ஏதாவது ஒரு மனு கொடுப்பாங்க, கோரிக்கை வைப்பாங்க, இது முக்கியமான ஒரு இன்சிடென்ட் நடந்து இறங்கி போவாங்க, இறங்கி டக்குன்னு இறங்கிடுவாங்க. அப்போ எல்லாம் வந்து நம்ம அந்த கால அளவே பண்ண முடியாது. அப்போ நான் சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆறு மணிக்கு பேக்கப் பண்ணிடுவாங்கிறதெல்லாம் சினிமா ஷூட்டிங் வேணால் சொல்லலாம்.
அதுவும் மூன்று மாவட்டம் அப்படின்றது ஒரு சாத்தியமான விஷயம் தானே?
இல்லை, சாத்தியம் கிடையாது. ப்ராக்டிக்கலாக அவருக்கு ஒன்றும் புரியலை, ப்ராக்டிக்கலாக புரியலை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப கூட்டம் இருக்கும், இது மாதிரி சொன்ன இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் அவருக்கு புரியாமல் சனிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரைமிங்கில் ஏதோ போட்டிருக்காரு. சனிக்கிழமை சனிக்கிழமை மீட்டிங்கு டிசம்பர் வரைக்கும் நாங்கள் சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நீங்கள் பார்க்கலாம். அந்த முதல்ல இந்த ஷெட்யூல் பார்த்தோன்னே இந்த சித்த வைத்தியர்கள்லாம் வந்து ஊர் ஊருக்கு பிரச்சாரம் போவாங்க. பிரதி மாதம் சனிக்கிழமை ஆறு மணிக்கு அஜந்தா லாட்ஜ், பிரதி மாதம் சனிக்கிழமை ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு அஜந்தா லாட்ஜ் வந்து வ உ சி ரோடு தூத்துக்குடி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை ஒரு ஊருக்கா விஜயம் பண்ணுறேன், சித்த வைத்தியர்கள் மாதிரி போகிறேன், ஜோசியர்கள் மாதிரி போகிறேங்கிற மாதிரி தான் பார்க்குது. அரசியல் கட்சி கூட்டத்துக்கு ஒரு கால அளவே கிடையாது. எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்கிறார். எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்காருங்கிறத இப்போ விஜய்க்கு தெரியுமா என்னன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் நானும் பல இடங்களில் சொல்லியிருக்கேன்.
இன்னொன்னு அண்ணா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தெருவுக்கு தெரு போய் பேசி மக்களிடம் வந்து மக்களோட மக்களாக இருந்ததாலதான் இந்த அளவுக்கு திமுக வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கேள்விக்கு ஒரு சின்ன ஒரு கதையும் இருக்கு. எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எம்ஜிஆருடைய கூட்டங்கள் எப்பயுமே ஒரு பெரும்பாலும் அந்த காலங்களில் கூட்டங்கள் வந்து ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் போகும். இப்போ ஒரு மணி ஒன்பதுல இருந்து ஒரு பத்தரை மணி வரைக்கும் ஒரு ஒரு ஊரில் பேசுறாரு அப்படின்னா இவ்வளோ நேரமாக பேசணும்னு பேச மாட்டாங்க. மேடையில் ஏறுவாங்க, அப்புறம் மக்களுக்கு ஏதாவது பேச மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணி பேசுவார். எம்ஜிஆருடைய எம்ஜிஆருடைய ஸ்டைலே அதுதான்.
நிச்சயமா
எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணி அப்படியே கவிதை நடையில அதெல்லாம் பேச மாட்டார். என்னோட ஆட்சி பிடிச்சிருக்கா, நான் செய்கிறேன் தவறா அப்படின்னு இப்படி கேட்பார். பதில் சொல்லுவார். ஒரு கான்வர்சேஷன் மாதிரி போகும் எம்ஜிஆருடைய மீட்டிங். அப்போ அரை மணி நேரங்கிறது முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். அதை மாலை போடுவாங்க, எல்லாம் முடிச்சுட்டு அவர் கிளம்புறாருன்னா இன்னொரு இடத்துல பேச போறாரு அப்படின்னா இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு போறாரு, ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போயிடலாம். எம்ஜிஆர் ரெண்டு மணி நேரம் போறார். ஏன் போறாரு அப்படின்னா அந்த கார்ல என்ன பண்ணுவாராம், அப்போ அம்பாசிடர் கார் தானே, காருடைய கதவை இறக்கிட்டு மக்கள் வரிசையாக நிற்பாங்களாம். அப்போ நம்ம மெதுவாக காரை ஓட சொல்லிட்டு சைடில் கையை வச்சுட்டு ஒருத்தவங்கட்டா வந்து அவர் கை கொடுத்துக்கிட்டே வருவார். கை கை செவந்து இல்லை, ரத்தமே வந்துருமா.
கை செவந்து போன அந்த
அந்த ஆவலில் அவங்க பிடிச்சி இழுக்கிறது, சுரண்டுறது, அந்த நகங்கள் பட்டு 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 அப்படியே ரத்தம் கண்டிருமா. அங்கே போய் இறங்கி அவர் அந்த ஆயின்மெண்ட்லாம் போட்டு தான் அடுத்த கூட்டத்துக்கு பேச போகிறோம். அப்போ கட்சி முன்னணி நிர்வாகம்லாம் சொல்லுவாங்களாம், ஏன் இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு. அவர் சொல்லுறான், என்ன பார்க்கறதுக்கு எத்தனை மணி நின்று இருக்கான்னு தெரியல, நம்ம குறைந்தபட்சம் என்னை பார்த்துட்டான் என்னுடைய தலைவர் கை கொடுத்துட்டாங்கிற ஒரு சந்தோஷத்தோட போட்டோம் அப்படி.
கண்டிப்பா.
அதுதான் அது அதுதான் தலைவர்கள். அப்படி இப்போ கலைஞர் எடுத்தீங்கன்னா அவருக்கு நிறைய கதை இருக்கு. சாதாரண கிளை கிளை செயலராக இருந்தால் அவங்க வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தை பேரை முதற்கொண்டு தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அந்த குழந்தை நல்லா இருக்கா, என்ன படிக்குதுன்னு முதற்கொண்டு கேட்பார். இப்போ எம்ஜிஆர் அப்படித்தான், அந்த மா ஜெயலலிதாவும் அப்படித்தான். ஜெயலலிதாவே டிஸ்டன்ஸில் வச்சிருந்தா கூட யார் யாருக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருவாங்க, டக்கு டக்குன்னு அந்தந்த வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க. இது ஒரு வித்தியாசமான அரசியலாக இருக்குது. அதாவது உலகத்திலேயே விஜய் ஒரு புதுமையான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு ஒன்று பண்றாரு. பல பல அரசியல் அதிரடியான விஷயங்களை விஜய் தான் செய்கிறார். ஏற்கனவே இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணாரு. அப்புறம் எல்லாரும் அதை பற்றி பேசினோடனே என்ன பண்றாருன்னா, இப்போ அதெல்லாம் சொல்றீங்க, இப்போ வரண்டா பாடுறான்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை வர்றேன், இப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு. அரசியலுங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் மக்களோடு இருக்கக்கூடியதான் அரசியல். நானும் நிறைய இடங்கள் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அண்ணன் திருமாவளவனை பற்றி நீங்கள் அவர் கூட அவர் மாதிரி ஒரு நாள் கூட வாழ முடியாது.
நிச்சயமா படத்தின் பிறகு, அதாவது பட அந்த இயக்கம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து அவர் அப்படிதான் மாறுவாரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தானே சார் இருந்தது. ஆனா இப்ப நான் ஒரு வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் அப்படின்றதை அறிவிக்கும் போது மக்களின் மனநிலை எப்படி இருக்கும்?
இல்லை, அவருக்கு அரசியலில் பெருசாக நாட்டம், அடுத்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம், வாக்குகளை பிரிக்கணும், அதுங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுல் ஃபிளக்ஸ்டாக அவர் ஒன்றும் இன்னைக்கு வரைக்கும் இறக்கல. பார்ட் டைம் பாலிட்டிஷியனாக தான் இருக்கிறாரு. அது பார்ட் டைம் கூட சொல்ல முடியாது, வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் தான் பாலிட்டிஷியனாக தான் இருக்கிறார். இப்போ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அப்படின்னா நீங்கள் திருமாவளவன் எடுத்துக்கணும். அவருக்குன்னு ஒரு தனி குடும்பம் கிடையாது, அவருக்கு தனியாக வீடு கிடையாது. ஒரு கட்சி ஆஃபீஸ்லாம் தங்குறாரு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி அவர் கிறங்கி தூங்குற வரைக்கும் கட்சி ஆட்கள் கூட இருப்பாங்க, நிர்வாகி கூட இருப்பாங்க. அவர் தூங்க போன பிறகு தூங்குட்டாருனாங்கிறத கிளம்பி போவாங்க. திருப்பி முழிச்சு பார்த்தா அவங்க ஒரு ஐம்பது பேர் நிற்பாங்க. அவருக்குன்னு தனி எந்த தனிப்பட்ட வாழ்க்கையும் கிடையாது. அப்படிலாம் இருக்கிறாங்க தலைவர்கள் இருக்கிறாங்க. அது மக்களோட மக்களாக இருக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் எடுத்துக்கிட்டா எழுபது வயசு ஆகுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் போறாரு, ஆய்வு கூட்டம் போறாரு, அமைச்சரவை கூட்டம் போறாரு, வெளிநாடு போறாரு, போய்கிட்டே இருக்கிறாங்க. கல்யாண கட்சியுடைய நிர்வாகிகளுடைய திருமணத்துக்கு போறாரு, காது குத்து விழாட்டுக்கு போறாரு. போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க உங்க கட்சியில் இருக்கக்கூடிய அதே பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருடைய அப்பா இறந்து போனார், அது கூட நீங்க போலையே.
கண்டிப்பா
இப்போ இங்க சாதாரண அவங்க வீட்டு ஒரு கிளை செயலாளர் வீட்டு கூட்டத்தில் காது குத்துனா கூட முதலமைச்சர் போய் உட்கார்றாரு.
சார். இன்னொன்னு, இப்போ ஒரு தொகுதிக்கு போறது பெரிய விஷயமா அப்படின்றதை தாண்டி அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு என்ன தேவைன்றதை பேசியே ஆகக்கூடிய கட்டாயத்துல விஜய் இருக்காரு. அதை செய்வாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பேச மாட்டார். எனக்கு நேராக போய் திமுக அவரை திட்டுவார், அப்புறம் பாஜக மேலோட்டமாக திட்டுவார், அப்புறம் ரெண்டு பஞ்ச் டைலாக் பேசுவார், ஒரு பாட்டு பாடுவார், இது போதும்.
கதை
கதை சொன்னால் கதையும் சொல்லுவார். கதை திரைக்கு இதெல்லாம் போனது கூட யாராவது ஒரு சீரியல் டைரக்டர் தான் எழுதி கொடுத்துருக்காரு போல. சிங்கம் எப்போ தான் வெளியே வரும், புலி எப்போ தான் வெளியே வரும் அப்படின்னு மாதிரி இந்த படத்தில் இதுலேயும் இந்த இந்த படம்னே வருது பாருங்க, இந்த கூட்டத்துலேயும் ஏதாவது பஞ்ச் டைலாக் தான் பேச போறாரு. ஆனால் விஜய் விஜய் என்ன நினைக்கிறாருன்னா அந்த கூட்டத்துக்கு அது போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களையுமே அவங்க பெருசா விஜய் வந்து கருத்து சொல்ல போறாரு, கொள்கை சொல்ல போறாரு, தமிழ்நாட்டோட வளர்ச்சியை பற்றி பேச போறாரு, வேலை வாய்ப்பை பற்றி பேச போறாரு, அவங்களும் எதிர்பார்க்கல. நீங்களே என்கிட்ட எதிர்பார்க்கல, நானும் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அரசியலாக இருக்கு. அந்த மேடையிலேயே பார்த்தா ராப் பாக் முடிஞ்சோடனே கிளம்பி போயிட்டாங்க.
ஆமா.
அப்போ அந்த கட்சியில இருக்கிறதுக்கு அடிப்படையான இது என்னன்னா, பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, கையில் காப்பு போட்டுக்கணும், கருப்பாக இருந்தாலும் இங்கே வந்து வெளியே அடிச்சுக்கணும், ஒரு நாலஞ்சு ரீல்ஸ் போடணும், முடிஞ்சால் டான்ஸ் ஆட தெரிஞ்சால் கூடுதல் தகுதி. இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் டிவிகேல இமீடியட்டாக மெம்பர் ஆயிடலாம். இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்கணும், இருந்ததுன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிடும். இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஆக்டிவாக இருந்தால் போஸ்டிங் கிடச்சிடும். நீங்கள் வந்து நான் சொல்கிற இந்த மாதிரியான கெட்டப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெம்பர் ஆயிடலாம். இது போதும் அந்த கட்சிக்கு. விஜயும் அதான் நினைக்கிறார். நம்ம வர்றோம், ஒரு பஞ்சு டைலாக் பேசுகிறோம், ஒரு பாட்டை பாடுறோம், ரெண்டு ரீல்ஸை போடுறோம். இந்த கட்சி தலைவராக தலைவர் துண்டை கட்டி டான்ஸ் ஆடுறதை பார்த்துருக்கீங்களா? இந்த மேடையிலாவது உலகத்தில் எந்த தலைவரையும் தலைவரும் பண்ணிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
கருத்தியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அவர்களை வந்து இன்னைக்கு வளர்த்திருக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்படியே ராவா ஸ்கூல் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு கூட்டம் வருது, அவர்களை பக்குவப்படுத்தணுமா இல்லையா? நீங்க
இன்னொன்னு, இப்போ ஒரு பர்மிஷன் கேட்கறதுக்கு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் பண்ணுவாங்கல்ல சார், அதுக்கு எதுக்கு புஸ்ஸி ஆனந்த் தான் போய் அங்க பர்மிஷன் கேட்கணுமா, இல்ல அத ஊடகங்கள்ல பரப்பணுமா அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு.
இல்லை அந்த மாவட்ட இல்லை அந்த மாவட்ட செயலாளருக்கு அந்த அளவுக்கு மெச்சூர்டா இருக்கா என்னன்னு புரியல இல்லை உங்களுக்கு. இப்போ ஒரு இப்போ முன்ன முன்ன பின்ன அரசியல் அனுபவம் இருந்தால் எப்படி பெர்மிஷன் வாங்கணும், எந்த இடத்துல கேட்டால் கொடுப்பாங்க, எந்த இடத்துல கொடுக்க மாட்டாங்க. இப்போ நான் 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 ஒரு மீட்டிங் போட போகிறேன், மவுண்ட் ரோட்டில் எனக்கு வந்து ஸ்பென்சர் மாதிரி கொடுன்னு கேட்டால் கொடுப்பாங்களா?
முடியாது.
யாருமே அது அதுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
ஆமா,
அப்போ அதை வந்து அவங்க தெரியாமல் போய் நான் பாலக்கரையில் நடத்த போகிறேன், விஜய் மாதிரி ஒரு நடிகர் கூடுறப்ப விஜய் இல்லை அந்த இடத்துல ஹன்சிகா ஹன்சிகா மோத்தி வாங்கி நகைக்கடை திறந்தாலும் கூட கூட்டிடுவோம், ஐம்பதாயிரம் பேர் கூட்டுவாங்க.
நிச்சயமா.
அது நம்ம நடந்துட்டு தான் இருக்கு பார்த்தோம். அப்படிங்கும் போது ஒரு மக்களுக்கு இடையூறாக இருக்கும், வரக்கூடியவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காமல் இருக்கா இல்லாமல் போயிடும். அதனால வந்து அதில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. அதை மீறி இவர் வந்து எனக்கு திமுக அரசு தான் வந்து எங்களை முடக்கிறாங்க, திமுக அரசு தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு அதை திருப்பி திருப்பி அதை என்ன பண்றாருன்னா, ஒரு ஒரு பெரிய கட்சி, ஆண்டுகிட்டு இருக்க கட்சி, ஒரு பெரிய கட்சியோட நம்ம மோதுறப்ப நம்மளும் ஒரு பெரிய கட்சி, நான் நான் மோதுறது டா சாதாரண ஆள் கிடையாது, பெரிய டான்ட்ட மோதுறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்களா, அந்த வேலையை தான் செய்யறாரு. அப்போ ஒன்றும் களத்துக்கே வரல, தேர்தலை சந்திக்கல, ஒன்றும் என்ன பெர்சன்டேஜ்னு தெரியல. அந்த கையை மூடியே தான் வச்சிருக்காங்க. கையை திறந்து பார்த்தா தான் கையில பாலம் இருக்கா, பால் இருக்கா, இல்லை கையில் வெறும் கையா இருக்காங்கிறது தெரியும். தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரிஞ்சிடும் கட்சியை ரன் பண்ண போறாரா, இல்லை கட்சியை கழிச்சிட்டு அடிக்க அடிக்க துபாய்க்கே திருப்பி போயிடலாமா அப்படிங்கிறதா கிளி இருபத்தி ஆறு தேர்தல் எடுத்து போகிற சீட்டை வச்சு தான் விஜயினுடைய அரசியல் வாழ்க்கை இருக்கு.
கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து தனிச்சு நின்னார்னா ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க மாட்டார்.
இன்னொன்னு, இந்த நடைப்பயணமே, அதாவது சாரி, இந்த சுற்றுப்பயணமே கண்டினியூ ஆகுமா சார்? ஏன்னா மழை இதெல்லாம் நிறைய இருக்குல்ல.
பிரச்ச பிரச்சார வாகனத்தில் பயணம். நீங்க வந்து இப்படிலாம் இவ்வளவுலாம் பில்டப் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குளிரூட்டப்பட்ட சொகுசு வாகனத்தில் ஒரு பயணம் செய்கிறார், அவ்வளவுதான். இது வந்து நீங்க பிரச்சார வாகனம் இறங்கி மக்களோட மக்களா போறாரு,
தமிழ்நாடை சுத்தி பாக்குறாரு சொல்ல வரீங்களா?
ஆ அப்படி கூட வச்சுக்கலாம். தமிழ்நாடை சுற்றி கூட பார்க்க போறாரு, ஒரு ஏரியாவை பார்க்கலாம். அவரெல்லாம் திருச்சியாக உள்ள போயிருக்க மாட்டார், அங்கே போகிறதுக்கு வேலையும் கிடையாது. சென்னையில் பிறந்து வந்தவர். இப்போ திருச்சி இந்த பாலக்கரை அந்த பஸ் ஸ்டாண்டு அந்த பக்கம் எல்லாம் இப்போ காரில் ஏசி போட்ட காரில் வச்சு அதில் அந்த வேனில் இப்போ பண்ணியிருக்க சிறப்பு ஏற்பாடுகள்லாம் சொல்கிறாங்க.
ஆமா,
அதெல்லாம் பார்க்குறப்ப தான் ரொம்ப வந்து அதிசயமாக இருக்குது, சில நேரங்களில் காமெடியாகவும் இருக்குது. அந்த மேலே ஏறி யாரும் தவிராமல் இருக்கிறதுக்காக பம்பர்லாம் போட்டு வச்சிருக்காங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
இப்படியெல்லாம் போட்டு ஒரு ஒரு கட்சி தலைவர் வலம் வர போறார் அப்படிங்கிறது அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக பார்க்கப்படுது.
இன்னொன்னு சார், புஸ்சி ஆனந்த் போய் அந்த காவல்துறையிடம் பேசும்போது அந்த ஒரு அந்த ப அதாவது பதவிக்கேற்ற அந்த திமிரு இல்லாம ஒரு மாதிரி குழந்தைங்க சொல்லுவாங்கல்ல சார், நாங்க இப்படிலாம் ஏற மாட்டோம், இதெல்லாம் பண்ண மாட்டாங்க எங்களுடைய கட்சிக்காரங்க அப்படின்னு ஒரு கெஞ்சுற மாதிரி ஒரு பர்மிஷனே அந்த மாதிரி கேட்கிறாரு அப்படின்னும் போது இது எப்படி சார் காவல்துறையே ஒரு பார்ப்பாங்க,
இல்லை, காவல்துறையை பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு அதான் சொல்றேன், அனுபவம் கிடையாது. அரசியல் கட்சிக்கு உண்டான நாங்கள் நாங்கள் கேரண்டி சார், நாங்கள் எதுவும் பண்ண மாட்டாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நான் நம்பி கொடுங்க சார் அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்களாலேயே ஒரு தயங்குறாங்க. இந்த இந்த ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நம்ம தான் நாளைக்கு பொறுப்பு, இப்போ காவல்துறை வந்து அவங்க நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், இந்த போட்டு தரது தான் அவங்க கொடுத்துருப்பாங்க.
கையெழுத்து போட்டு தர சொல்லுவாங்க.
அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையே அவங்க தான் இருக்குது. அதனால தான் அவங்கள்ட்ட வந்து முன்ன பின்ன அந்த அனுபவம் இல்லாதனால அந்த ஒரு சின்ன தயக்கம் இருக்கு அவங்கள்ட்ட.
சரி, இப்ப இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தா இது வந்து முதல் பயணம் தான், இரண்டாவது பயணம் ஜனவரியில மீண்டும் தொடரும் அப்படின்றாங்க. அது வாய்ப்பு இருக்கா சார் இரண்டாவது பயணத்துக்குலாம்?
ரெண்டாவது பயணம் போட்டு மூணாவது பயணம் போட்டோம். ஜூனுக்கு வேற பயணம் போறாரா, இந்த கேரவேன் ஷூட்டிங் போதா அப்படிங்கிறது வந்து ஜூன்ல தெரிஞ்சிடும். இவர் தனிச்சு தமிழ்நாட்டில் நின்னார்னா அஞ்சு டு ஆறு பர்சன்ட் வாங்குவார். அதற்கு பிறகு ஒரு கட்சியை ரன் பண்ணுவாரா, கொண்டு போவாரா? இந்த ஆட்டம் பாட்டம் கூத்து எல்லாம் ஒரு ஆறு மாசம் தான். ஆறு மாசத்துக்கு பிறகு இந்த ஷூட்டிங் எலெக்ஷன் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு அடுத்து அவர் கண்டிப்பாக நடிக்கத்தான் போறார். தனிச்சு நின்னார்னா விஜய் மட்டும் கூட அவரால் ஜெயிக்க முடியாது. நான் வந்து விஜயை குறைத்து மதிப்பிடலை. பொலிட்டிக்கல் உடைய அந்த மேத்தமேட்டிக்ஸ் ஒன்று இருக்கு. ஒரு ஒரு தொகுதியில ஒருத்தர் ஜெயிக்கணும்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கணும். இப்போ நாம் தமிழர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் போராட்டம் பண்ணி தான் எட்டு பர்சன்ட் வந்திருக்காங்க. அப்போ அது இன்க்ரீஸ் ஆனால் தான் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினராவது ஆக முடியும். விஜய் வந்து முதல் முறையாக வந்திருக்கிறார். வரக்கூடிய கருத்து கணிப்புகள் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வச்சு பார்க்குறப்போ ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்ட், மேக்சிமம் ஏழு பர்சன்ட். இந்த ஏழு பர்சன்ட் வாங்கிட்டு ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு தொகுதியிலோட ஜெயிக்க முடியாமல் தனிச்சு இன்னும் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வாங்கிட்டு திருப்பி அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் கட்சியாக போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆளுகிற அரசாங்கத்தை எதிர்த்து, மத்திய அரசை எதிர்த்து எல்லா பிரச்சனையும் பார்த்து, இதெல்லாம் விஜய் சொன்ன தலை சுத்திரும் அவருக்கு, இதெல்லாம் பார்த்து அடுத்த அஞ்சு வருஷத்தை கட்சியை ரன் பண்ணிட்டு போவாரா?